பூண்டு தோல், தேங்காய் நாரை இவ்வளவு நாள் வீணாக்கிட்டோமே, விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. சமையலுக்கு பயன்படுத்திவிட்டு தூக்கி போடும் பொருட்களில் தான் எண்ணற்ற பலன்கள் இருக்கின்றன. உதாரணமாக காய்கறிகளின் தோல்கள், பழங்களின் தோல்கள், இவற்றிலெல்லாம் நல்ல பலன்கள் இருக்கு. வீட்டில் பூண்டு உரித்துவிட்டு தோலை குப்பையில் தான் போடுவோம். அதே போல தேங்காயை உடைத்துவிட்டு அதன் நாரையும் குப்பையில் தான் போடுவோம். இது நம் வீட்டில் தினமும் பாடாய்படுத்தும் கொசுவை எப்படி விரட்டுது தெரியுமா? கண்ட ரசாயனங்களை எல்லாம் இனிமேல் வாங்காதீங்க. முதலில் ஒரு பழைய கிண்ணம் எடுங்க. அதில் சிறிது தேங்காய் நாரை வையுங்கள். அதன் மீது பூண்டு தோல்களை சிறிதளவு சேர்த்து விடுங்கள். அதன் மேல் மீண்டும் ஒரு அடுக்கு தேங்காய் நாரை போட்டு அதை ஒரு மூலையில் வைக்கவும். இது முழுசா எரிய வேண்டிய அவசியமே இல்ல. அதன் புகை மட்டும் வந்தாலே போதும். அந்த புகையால் வீட்டில் இருக்கும் எல்லா கொசுக்களும் சில நிமிடங்களில் மயங்கி போய்விடும். இது சாதாரண புகை அல்ல. பூண்டு தோலின் தன்மை கொசுக்களின் நுரையீரலை தாக்கும் வகையில் செயல்படும் என்பதால் உடனடி விளைவு கிடைக்கும். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த புகையால் நமக்கு எந்த விதமான கண் எரிச்சலும் வராது, மூச்சு திணறலும் ஏற்படாது. இயற்கையாகவே நச்சில்லாத இந்த முறை குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் வீட்டை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்கும். தினமும் மாலை வேளையில் இதை ஒரு முறை மட்டும் செய்தால் கொசுக்கள் மட்டுமல்ல, ஈக்கள் மற்றும் பிற சிறு பூச்சிகளும் வீட்டை விட்டு தப்பி சென்றுவிடும். இனி கொசுக்காயில் ஸ்ப்ரே போன்றவையெல்லாம் மறந்து விடுங்கள். இந்த நாட்டு முறைதான் உண்மையான பாதுகாப்பு.